ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே பதிமூன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவன் அளித்த திறமைகளை மனிதன் தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். அவன் ஆறு தீய குணங்களான காமம், குரோதம், லோபம் போன்றவற்றை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறான். இவை இறைவன் அளித்த பரிசுகள் அல்ல. மக்கள் உண்ணும் உணவின் மூலம் இவை வளர்க்கப்பட்டுள்ளன. இவை விட்டொழிக்கப்பட வேண்டிய மிருக குணங்கள். மனிதர்கள் சத்தியத்தை பேச வேண்டும். விரும்பத்தகாததை, அது சத்தியமாக இருந்தாலும் பேசுவதை தவிர்க்க வேண்டும். மனித வாழ்க்கை முழுவதும் சத்தியத்தை அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும். பாரத கலாச்சாரம் சத்தியத்தையே பேசு, தர்மத்தின்படி நட என்பதற்குத்தான் பிரதான முக்கியத்துவம் அளித்துள்ளது. எங்கிருப்பினும் சத்தியத்தை பேசுவதே எல்லா மனிதர்களுக்கும் தலை சிறந்த நற்குணமாகும். எந்த சூழ்நிலையிலும் ஒருவர் சத்தியத்தை பற்றியே ஒழுக வேண்டும். சத்தியம் இறைவனின் அவதாரமாகும். தர்மம் ஒருவரை நிழல் போல தொடர்ந்து வர வேண்டும். சத்தியமும் தர்மமும் உங்களுடைய வழிநடத்தும் நட்சத்திரங்களாக இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். அனைத்து சக்திகளும் இந்த இரண்டு நற்பண்புகளில் பொதிந்துள்ளன. தெய்வீக அருளுரை மே பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு. சத்தியமும் தர்மமும் ஒரு மனிதனின் இரண்டு மிக முக்கியமான அங்கங்கள். சத்தியமும் தர்மமும் ஒன்றிணைந்து செல்லும் போது பிரேமை வெளிப்படுகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.